கரூரில் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களின் இல்லங்களில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சாக்குப்பையில் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பலரிடம் பண மோசடி செய்ததை அடுத்து அமலாக்கத்துறையால் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பின்னர் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜாமீனில் வெளியே வந்தார். அவரது ஜாமீன் மனுவை ரத்து செய்ய வேண்டுமென அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் கேரளாவிலிருந்து வந்த 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 குழுக்களாக பிரிந்து கரூர் காந்திபுரத்தில் உள்ள செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பரும் அரசு ஒப்பந்ததாரருமான MCS Shankar ஆனந்தின் வீடு, ராயனூரில் உள்ள கொங்கு மெஸ் சுப்பிரமணியின் வீடு, காயத்ரி நகரில் உள்ள சக்தி மெஸ் கார்த்திக்கின் வீடு ஆகிய 3 இடங்களில் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதில் சில முக்கிய ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிகிறது. செந்தில் பாலாஜியை சுற்றி வரும் அமலாக்கத்துறையின் சோதனையால் அறிவாலய வட்டாரம் ஆட்டம் கண்டிருப்பதாக கூறப்படுகிறது.